கவனிங்கம்மா, படம் பாரு பெயர் சொல்லு அப்படின்னு கொடுத்துருக்கு. இப்போ இங்கே கவனி என்ன கொடுத்துருக்காங்கன்னு. இங்கே சில படங்கள் வரிசையாக கொடுக்கப்பட்டுள்ளன. அருகில் வார்த்தைகள் மாற்றி கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் ஒரு எழுத்தை மாற்றி போட்டால் சரியான உணவின் பெயரை படத்தை பார்த்து கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிப்போமா? Very good.
கண்டுபிடிப்போம்.
இப்போ நல்லா உற்று பாரு, இது என்ன படம்னு. பக்கத்தில் செங்கல் கொடுத்துருக்கு. அப்போ அது என்ன படம்?
பொங்கல்,
Very good. இது என்ன பிக்சர்னு கவனி. ஏப்பம்,
ஆப்பம், தோசை,
ஆசை, மூட்டு,
புட்டு,
புட்டு. பூட்டு கிடையாது, இது என்னது?
புட்டு,
புட்டு. சட்டை, என்னதுமா?
முட்டை, முட்டை,
முட்டை. அடுத்து கவனி, ஆறாவது வண்டல், ஊர்,
சுண்டல், மோர்,
ஆடை, ஆடை, கிளி,
வடை, வடை, களி, களி, பூரி, பூரி.
கிளி, சரி, சரி. Very good. நீங்க சொன்ன விடை எல்லாமே சரி. புரிஞ்சுதாமா?